நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நீங்கள் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா?
அறிவிச்சுட்டா போச்சு. இப்படி ஒரு கட்சியை துவங்கி இதெல்லாம் செய்யாம ஒரு பெரிய கட்சியிடம் சேர்ந்து கொஞ்சம் கூட கும்பிடு போடணும், போட்டா போச்சு.
நீதி மையம் துவங்கிய காலகட்டத்துல குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவதுங்க, அந்த நடிகர் கமல்ஹாசன்லாம் இருக்கார்ல, இவரெல்லாம் அந்த சினிமாவில் வந்து நல்லா நடிச்சிட்டு இருக்கும்போதெல்லாம் நல்ல மக்கள் செல்வாக்கோடையும் நல்ல பேரோடையும் பார்த்தீங்கன்னா இருந்தார். ஆனால் எப்போ இந்த மக்கள் நீதி மையம் அப்படின்னு ஒரு கட்சியை வந்து தொடங்கினாரோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செல்வாக்கும் சரி அவருடைய மக்கள் ஆதரவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டே வந்தார். இப்போ வந்து சுத்தமாக பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கே இல்லாமல் மக்கள் ஆதரவே இல்லாமல் பார்த்தீங்கன்னா நடுத்தெருவில் நின்றுட்டு இருக்காரு நடிகர் கமல்ஹாசன் தான். அதாவது இவர் ஆரம்பத்தில் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னார்னா, நான் வந்து வலது பக்கமும் இருக்க மாட்டேன் இடது பக்கமும் இருக்க மாட்டேன், சென்டராக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கட்சி ஆரம்பித்த நம்ம நடிகர் கமல்ஹாசன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கட்சியில் போய் சேர்ந்துருக்காரு. அது என்ன அப்படின்னா திமுக கூட தான் போய் சேர்ந்துருக்காரு. அது மட்டும் இல்லாது என்ன அப்படின்னா, இவர் ஆரம்பிக்கும் போது சொன்னது என்னன்னா, ஊழலை ஒழிப்பேன், வாரிசு அரசியலை வந்து ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை தொடங்கினாரு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊழலையும் ஒழிக்கலை, அந்த வாரிசு அரசியலும் ஒழிக்கலை. கடைசியில் எதை எதிர்த்து இவர் அரசியல் தொடங்கினாரோ அந்த அரசியல் கட்சி கூட போய் பார்த்தீங்கன்னா அவர் ஐக்கியமாயிட்டார். இந்த தற்கொலை தாய்வழி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ மாநிலங்களவை எம்பி சீட் வேறு கொடுத்துருக்காங்க திமுக காரணம். இவர் நினைக்கும் போது நம்மளுக்கு வந்து இந்த மதிமுக பொதுச் செயலாளர் இருக்கார்ல வைகோன்னு ஒருத்தர், அவர் நினப்பு தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அவர் இப்படி தான் திமுகவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பித்தார். கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கே இருக்கார் அப்படின்னா திமுகவோட பார்த்தீங்கன்னா அங்கமாகவே மாறிட்டார். அந்த மதிமுக அப்படின்னு சொல்லிக்க போது தான் திமுகனே அவர் சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு இந்த மதிமுகவோட மெர்ஜ் பண்ணிட்டாரு. இப்போ அதே மாதிரி தான் நடிகர் கமல்ஹாசனும் பார்த்தீங்கன்னா திமுகவோட போய் ஐக்கியமாயிட்டார். ஏன்டா நீங்களாம் எதுக்கு கட்சி ஆரம்பிக்கியா, எதுக்கு இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் போய் அதே கட்சியோட போய் இணைக்கணும், இதெல்லாம் மக்கள் வந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? இவர் வந்து ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி முன்னுதாரணமாக இருப்பார் நினச்சோம் தமிழ்நாட்டில். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ மாதிரி தான் இருப்பார் அப்படின்னு அவர் நிரூபிச்சிட்டாரு. இதே மாதிரி தான் நடிகர் விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா அவருடைய புகழை மையப்படுத்தி எப்படியா நம்ம தமிழ்நாட்டில் வந்து அரசியலை வந்து பிடிச்சிடலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம் நினச்சி வாராரு. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நடிகர் கமல்ஹாசன் மாதிரியே தான் அவரும் ஆவார்னு நினைக்கிறேன் எலெக்ஷனுக்கு அப்புறம். ஏன்னா நடிகர் கமல்ஹாசன்லாம் பார்த்தீங்கன்னா நடிப்பில் வந்து பின்னி பெடல் எடுத்துருவார். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருடைய பேரே வந்து உலக நாயகன், அதாவது இன்டர்நேஷ்னல் நடிகர் அப்படின்னு தான் பேர் வச்சானோ. ஆனால் அவர் வந்து சொந்த மாநிலத்தில் ஒரு சொந்த தொகுதியில் நின்று பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியாத ஒரு தற்கூரியாக தான் இருந்திருக்காரு கடைசியில் தெரிஞ்சது. ஆனால் அவருக்கு போய் பார்த்தீங்கன்னா உலக நாயகன்னு எவனோ ஒருத்தன் பேர் வச்சிருக்கான். முதல்ல அவனை செருப்பாலே அடிக்கணும். ஏன்னா இவனுக்கு எவன்டா உலக நாயகன்னு வச்சான்? சொந்த மாநிலத்தில் ஒரு தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியல. இவன் படத்தை வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக பார்த்தோன்னே இவனுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு நினச்சிட்டானோ போல இருக்குது. அதே மாதிரி தான் நடிகர் விஜய் அவரும் பார்த்தீங்கன்னா அவர் பார்க்க வரக்கூடிய கூட்டத்தை பார்த்து நம்மளுக்கு கண்டிப்பாக மக்கள் எல்லாம் வாக்களிப்பாங்க அப்படின்னு நினச்சிருக்காரு. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து கமல்ஹாசன் மாதிரி ஆகுறாரா இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஜிஆரோட பக்கத்துலேயே வராரா இல்லையான்னு 2026 தேர்தல் முடிச்சதுக்கப்புறம் தெரியும். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் பொறுத்து இருந்து பார்ப்போம்.